நம்ம ரிஷிவந்தியத்தில் இந்த பொங்கல் ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 8 WONDER MENS WEARல பார்த்தீங்கன்னா குறைந்த பட்ஜெட்டில் 150 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸில் துணிலாம் இருக்குது. 4 சட்டை பிரிண்டட் சட்டை வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து குரூப் ட்ரெஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக குறைந்த பட்ஜெட்டில் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கடையை வந்து விசிட் பண்ணி டி ஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்கு. 300லேருந்து போலோ ஃபிட் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் போட்டிருக்கோம்.
கார்கோ பேண்ட்
பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா 400லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பேகி பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா 400லேருந்து நம்ம ரிஷிவந்தியத்தில் நம்ம 8 WONDER கடையில் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு வாட்ச், பர்ஃப்யூம் எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க.
நம்பர்
அதுவும் இல்லாமல் 1000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு ஒரு டிஷர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலுக்கு சிறந்த ஆஃபராக கொடுத்துட்டு தேவையான ஜீன்ஸ் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த பட்ஜெட்டில் எல்லாமே இருக்குது.
உங்களுக்கு
ஷூ ஐட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் நிறைய வெரைட்டிலேயே நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. கடல் மேல குவிந்து இருக்கும் நம்ம ரிஷிவந்தியம் 8 WONDER MENS WEAR. இப்போ கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸுக்கு தேவையான அசசரி எல்லாமே இருக்குங்க. Perfume, watch, belt, A to Z எல்லாமே நம்ம ரிஷிவந்தியத்தில் 8 WONDER கடைக்கு வந்தீங்கன்னா குறைந்த பட்ஜெட்ல துணி எடுக்க வந்தீங்க.
உங்களுக்கு
எந்த கடைக்கு வந்துருங்க?
நாங்க 8 WONDER கடைக்கு தான்.
எப்பவுமே எங்க எடுப்பீங்க?
8 WONDER தான்.
பொங்கல்.
வாங்க, துணி அள்ளிட்டு போங்க.